வணக்கம், welcome to Anna I A S Academy. நமக்கு நோட்டிஃபிகேஷன், அதாவது இந்த tet நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு சில தினங்கள் ஆனிடுச்சு. ஆனால் தினங்கள் ஆகியும் நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் பல ஆஸ்பிரண்ட் பார்த்தோன்னா தொடர்ச்சியாக நம்ம அகாடமிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க. என்ன பண்ணலாம்லாம் எதுவும் இல்லை. இன்னும் நமக்கு டேட்டு பார்த்தோன்னா டெண்டர் வெட்டின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு தான் எக்ஸாமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான டேட்டையும் அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ நம்மளோட வேலை என்னன்னா அடுத்தது படிக்க ஆரம்பிக்கணும். நம்ம படிக்கிறதை விட்டுட்டு என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறது, என்ன எப்படிலாம் படிக்கிறது அப்படின்ற மாதிரி அந்த யோசனையிலே நீங்கள் காலம் தாழ்த்திட்டு இருக்கீங்க. அந்த வேலையே வேண்டாம். நமக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். அப்போ இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கிளியர் பண்ணனா சிம்பிள் விஷயம். அவங்க சிம்பிளாக சொல்லிட்டாங்க, எவ்வளோ கேள்விகள் எடுத்தா போதும்னா எண்பத்தி மூன்று கேள்விகள், அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி இவங்க எல்லாம் பார்த்தோன்னா வந்து எண்பத்தி மூன்று கேள்விகள், அதாவது நூத்தி ஐம்பதுக்கு எண்பத்தி மூன்று கேள்விகள் எடுத்தா நம்ம பாஸ். அதாவது நம்ம அறுபது மார்க் எடுத்தா யார் பாஸ்னா பார்த்தோன்னா எஸ்டி இருக்கிறவங்க பார்த்தோன்னா பாஸ். ஜென்ரல் கேட்டகிரியிலே நம்ம வரோம் அப்படின்னும் போது தொண்ணூறு கேள்விகள் எடுத்தா பாஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு. இன்னும் எண்பத்தஞ்சு நாள் இருக்கு. எண்பத்தஞ்சு நாள் நாளைக்கு ஒரு ஒரு மார்க்கு அப்படின்னு நம்ம படிக்க ஆரம்பிச்சாலும் நம்ம என்ன அவங்க வச்ச மார்க்கை விட ஒரு இரண்டு கேள்வி மார்க் பார்த்தோன்னா அதிகமாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப சிம்பிள் படிக்கிறது, அதாவது படிக்கிறது ரொம்ப சொல்லிட்டு உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் கொடுத்துட்டாங்க. இந்த சிலபஸ்ல இருந்து நூத்தி ஐம்பதுக்கு எண்பத்தி மூணு எடுத்தா போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்தந்த தலைப்புல இவ்வளவு மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித கம்பல்ஷனும் பண்ணல. அப்படின்னும் போது நம்ம எப்படி பண்ணோம், பிளான் பண்ணோம் அப்படின்னும் போது சிலபஸ், நம்ம சிலபஸ்ல ஈஸியா எதெல்லாம் முடிக்கலாம், ஜென்ரலா எதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம பேப்பர் ஒன் அப்படின்னு எடுக்கும்போது பேப்பர் ஒன்ல தமிழ்ல இருந்து முப்பது கேள்விகள் நமக்கு கேட்க போறாங்க. இப்போ இந்த முப்பது கேள்விகள் எங்கிருந்து அமையும் அப்படின்னா எல்லாரும் உங்களை குழப்பி விட்டுருப்பாங்க. சார் ஒன்னுல இருந்து அஞ்சுன்னாங்க சார், அப்புறம் எட்டுன்னாங்க சார், இவ பத்தாவது வரைக்கும் படிக்கணுன்றாங்க சார், என்ன சார் ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னா நமக்கு இதுக்கு முன்னாடி நடந்த கேள்வி தே தேர்வுகளில் பத்தாம் வகுப்பு வரைக்கும் போறாங்க. நம்ம படிக்கிறது ரொம்ப ஈஸி. அதாவது இந்த இந்த நமக்கு கேள்விகள் பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஈஸியாக தான் தரம் பார்த்தோன்னா அமையும். மற்ற தேர்வுகளை காட்டிலும் இந்த தேர்வுக்கு பார்த்தோன்னா வந்து கேள்வித்தாள் கொஞ்சம் ஈஸியாக தான் அமையும். அப்படின்னும் போது தமிழ் தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்னுல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற பாடத்தை அழகாக நம்ம படிச்சிடலாம். அப்போ ஒன்னுலேருந்து பத்தாம் வரைக்கும் படிக்கிறதுக்கு நமக்கு டைம் டியூரேஷன் எவ்வளோ ஆகும் அப்படின்னும் போது ஒன்னுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணாலே நம்ம படிச்சிற மாதிரி இருக்கும். சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் படிக்க தான் நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து புக்கு மூணு டேர்ம் படிக்க நமக்கு எவ்வளோ நாள் ஆகும்னா ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாள் ஆகும். அப்படின்னு ஆவரேஜாக நம்ம கணக்கு பண்ணால் தமிழ் புத்தகத்தை நம்ம முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னா ஒரு பதினைந்து நாட்கள் ஆகும். ஒரு பதினைந்து நாட்கள் நம்ம ரெகுலராக படிக்க ஆரம்பித்தாலே தமிழ் புக்கை முடிச்சிடலாம். தமிழ் புக்கை முடிச்சா முப்பது மார்க் நமக்கு ரெடியாக வந்துடுது. அடுத்தது நான் என்ன சப்ஜெக்ட் சார் நான் படிக்கணும் அப்படின்னும் போது மேக்ஸுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மேக்ஸுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கும்போது முப்பது கேள்விகள் பார்த்தோன்னா வரும். சார் இந்த மேக்ஸ் நான் எப்படி பார்க்கறது சார் அப்படின்னா புக்கு பேஸ்டு நம்ம, ஏன்னா சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் தான் நம்மளுக்கு கேள்வி வரப்போகுது. அப்படின்னும் போது நம்ம புக்கு பேஸ்டு பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம டாபிக் பேஸ்டு நம்ம பார்த்துடணும். இந்த தலை இந்த தலைப்பு எண்ணியல்கள், தனி வட்டி, கூட்டு வட்டி அப்படின்றத சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற மாதிரி நம்ம டாப்பிக்கில் ப்ராக்டிஸ் பண்ண ப பழகிட்டோம்னா அவங்க எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம ஈஸியாக அதை வந்து தட்டி விட்டுடலாம். அடுத்தது நம்ம மூன்றாவது நமக்கு எது எது கொடுக்கணும்னா சோசியல் மற்றும் சயின்ஸ், அதாவது சமூக அறிவியல் மற்றும் அறிவியல் அந்த பாடத்திட்டத்துக்கு நம்ம கொடுக்கணும். எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா சார் பதினஞ்சு பதினஞ்சு பிரிப்பாங்களா அப்படின்னா பதினஞ்சு பதினஞ்சு பிரிக்கிறாங்களே இல்லையோ ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம், நமக்கு ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் கேட்குறேன்னு இருக்காங்க. ஆனால் பத்தாவது வரைக்கும் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பெரும்பான்மை எப்படி சொல்லலாம்னா இருபது கேள்விகள் ஒன்றுலேருந்து எட்டாம் வகுப்பு வரை இருக்கும், பத்து கேள்விகள் ஒன்பதாவது பத்தாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இதுக்கேற்ற மாதிரி படிச்சலாம். அப்போ சார் மூணே மூணு சப்ஜெக்ட் மட்டும் படித்தா போதும், எவ்வளோ மார்க் நம்ம எடுத்துடுறோம், தொண்ணூறு கொஸ்டின் நம்ம போட்டுறோம். சார் எப்படி சார் அவ்வளோதானா சார் முடிஞ்சிச்சா சார்னா அப்படி இல்லை கண்ணா, கொஞ்சம் மட்டும் அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம ரியலைஸ் பண்ணணும். நம்ம தொண்ணூறு கொஸ்டின் இருந்தாலுமே நம்ம இந்த தொண்ணூறு கொஸ்டினும் முழுசாக நம்ம மதிப்பெண் கரெக்டாக போட முடியுமா அப்படின்னா நம்ம தொண்ணூறுக்கு எவ்வளோ கேள்விகள் போடலாம்னா ஒரு அறுபது கேள்விகள் பார்த்தோன்னா நம்ம போடுற மாதிரி இருக்கும். அறுபதுலேருந்து அறுபது எழுபதுக்குள்ள ரேஞ்சு தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். எப்படி இருபது கேள்வி தப்பாக தான் ஆகும். அப்போ இந்த இருபது கேள்வி நான் எப்படி யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தலைப்புகளா, அதாவது மூன்றாவது நான் நான்காவது ஐந்தாவதா நம்ம எதை வைக்கணும்னா உளவியல் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அதாவது நமக்கு சைக்காலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த தலைப்பு நம்ம பார்க்கணும். இந்த தலைப்பு பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே நீங்கள் டீட்டெயிலாக படித்து படிக்கும்போதே உங்களுக்கு ஒரு புத்தகத்தில் கொடுத்து அதை நான் படிச்சிருப்பேன். அப்பயே ஒன்றும் விளங்காம தான் சார் படித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பீங்க. அது ஒன்றும் இல்லை, ஈஸி தான். இந்த இந்த பகுதியை மட்டும் நீ சும்மா நீ வச்சிருக்க புத்தகத்தை நாங்கள் மெட்டீரியல் நம்ம கொடுப்போம், அகாடமி சார்பில் கொடுப்போம். நீங்கள் அந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போதே அந்த மெட்டீரியலை வச்சு படிக்கும்போது என்ன பண்ணலாம்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளில் முப்பது கேள்விக்கு பதினைந்துலேருந்து இருபது கேள்விகள் அசால்ட்டாக நம்ம போட்டுடலாம். படித்தா படிக்காம போனால் நான் எவ்வளோ சார் கேள்வி போடலாம்னா முப்பதுக்கு பத்து கேள்வி நீ போட்டுருவேன். படிக்காமலே முப்பதுக்கு பத்து கேள்வி போட முடியும். அப்படியே நம்ம இங்கிலீஷ் பக்கம் இங்கிலீஷ் நம்ம வந்துட்டுனா இங்கிலீஷில் நம்ம எத்தனை கேள்வி போடலாம்னா ஆவரேஜாக நமக்கு ஒரு கிராமர் போர் ப்ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தலைப்புகளாக பிரிப்பாங்க. அப்படின்னும் போது நம்ம அதை போயம் அந்த போயட்ரி அந்த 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 செக்மெண்ட்லாம் அப்படியே படிச்சு வரும்போது ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு, அது ஒரு பத்துலேருந்து பதினைந்து கேள்விகள் படிக்கலாம். அப்போ இதிலிருந்து நான் இரண்டு தலைப்புகளிலிருந்து முப்பது கேள்விகள் ஆவரேஜாக எடுக்க முடியும். அப்போ இந்த மூன்று மூன்று தலைப்புகளை நல்லா படிக்கும்போது எவ்வளோ கொஸ்டின் வருதுன்னா அறுபதுலேருந்து எழுபது கேள்விகள் பார்த்தோன்னா போகிறோம். அப்போ நம்ம எவ்வளோ கொஸ்டின் போடுறோம்னா நூறு கேள்விகள் இந்த பாடத்திட்டத்துக்கு நம்ம ரெடி ஆயிடுறோம். ஆனால் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ தான் தேவை, எண்பத்தி மூன்று கேள்விகள் இருந்தால் போதுன்ற மாதிரி சொல்கிறோம். சார் இந்த இந்த நூறு கொஸ்டின் நான் போடுறோன்னா எப்படி படிக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே படிச்சிருவோம். நம்மளோட ஒரு செக்மெண்ட் என்னன்னா அதை வந்து எழுதி பார்க்க மாட்டோம். அதாவது ப்ராக்டிஸ். நீங்கள் எழுதிட்டு என்ன பண்ணி நீங்களே கொஷினை வந்து உருவாக்குங்க. நீங்களே கொஷினை உருவாக்கி அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இல்லைனா வெளியில் நமக்கு நிறைய டெஸ்ட் பேட்ச் கிடைக்கும். அந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தோன்னா நீங்கள் யூஸ் பண்ணி இப்போ என்ன பண்ணலாம், இந்த tet பேப்பரை பார்த்தோன்னா ஈஸியாக கிளியர் பண்ணலாம். சார் அடுத்ததாக இருக்கிற என்ன சார்னா TET paper two. Sir அந்த TET பேப்பர் டூ என்ன சார் இருக்குது அப்படின்னா TET பேப்பர் டூவில் ரெண்டு இருக்கும். இது யார் படித்தவங்க நம்மளுக்கு உங்களுக்கு தெரியாது இல்லை, பத்தாவது மற்றும் பன்னெண்டாவது ஒரு யூஜி, அப்புறம் பார்த்தோன்னா பிஎட் படித்தவங்களுக்கு இந்த பேப்பர் டூ எலிஜிபிளாக இருப்பாங்க. இந்த பேப்பர் டூ எலிஜிபிள் இருக்கிறவங்க எதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படின்னா காமன் சப்ஜெக்ட்ஸ் மூணு சப்ஜெக்ட் பார்த்தோன்னா அவங்களுக்கு வெயிட்டேஜாக இருக்கும். அதில் என்னென்னலாம் பார்த்தோன்னா வந்து தமிழ், இந்த தமிழில் முப்பது கேள்விக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தணும். இந்த தமிழ் முப்பதில் நம்ம குறைந்தபட்சம் இருபத்தைந்து கேள்விகள் நம்ம என்ன பண்ணிடணும், போட்டுடணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன, இங்கிலீஷ். இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் பதினைந்துலேருந்து பத்துலேருந்து பதினைந்து கேள்விகள். அதே மாதிரி உளவியலில் பத்துலேருந்து பதினைந்து கேள்விகள், இது இரண்டுமே சேர்த்தா ஒரு முப்பது கேள்விகள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எதுனா ரெண்டா பிரிப்பாங்க. சயின்ஸ் மேத்ஸ் படித்தவங்க ஒரு மாதிரியும், சயின்ஸ் மேக்ஸ் படித்தவங்க ஒரு மாதிரியும், அப்புறம் ஆர்ட்ஸ் படித்தவங்க பார்த்தோன்னா ஒரு மாதிரியும் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ஆவரேஜாக நம்ம எடுக்கும்போது சயின்ஸ் மேக்ஸில் இதில் ஒரு நாற்பது கேள்விகள் பார்த்தோன்னா நம்ம போடுற மாதிரி இருக்கிறோம். அப்போ இதுலேயே ஒரு நாற்பதுலேருந்து ஆவரேஜாக நம்ம நாற்பதுக்கு மேலே போடுறோம். அப்போ நாற்பது ஒரு முப்பது எழுபது, எழுபது ஒரு இருபத்தைந்து, தொண்ணூத்தைந்து கேள்விகள் நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக நம்ம விட்டுடலாம். ஆனால் நமக்கு இது ஈஸியாக போடணும்னா அதுக்கு தெளிவாக படிக்கிற மாதிரி படிக்கணும். ஏன்னா இங்கே சோஷியலில் சோஷியல் சயின்ஸில் அறுபதுக்கு நாற்பது போடுறது அவ்வளோ ஈஸி இல்லை. நம்ம எல்லா தலைப்புகளும் படிக்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கணும்னா நம்ம சயின்ஸு அப்படி எடுக்கும்போது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி, அதாவது பயாலஜி சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த பயாலஜி படிக்கும்போது அப்போ முப்பது கேள்வி வரப்போகுது. இந்த இந்த கேள்விகளுக்கு மொத்தம் எத்தனை தலைப்புகள் உள் உள் தலைப்புகளாக வரப்போகுதுன்னா அளவியல், ஒளியியல், ஒளியியல் அப்படி சொல்லிட்டு நமக்கு சேர்மங்கள், தனிமங்கள், சேர்மங்கள், இது எடுக்கும்போது ஹார்மோன்கள், தாவர ஹார்மோன்கள், விலங்கு ஹார்மோன்கள், உணவூட்டம், சுற்றுச்சூழல் அப்படின்ற மாதிரி சயின்ஸில் பல்வேறு தலைப்புகள் பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அப்போ இந்த தலைப்புக்கு நம்ம என்ன பண்ணணும்னா டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்போ நம்ம டெஸ்ட் எழுதும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த செக்மெண்ட் விடும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை, ப்ராக்டிஸ் தான். மேக்ஸை நம்ம திருப்பி திருப்பி ஒர்க் அவுட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த தலைப்பை வந்து தட்டி விட்டுலாம். அதே மாதிரி சோஷியல் சயின்ஸ் படிக்கிறீங்களா, ஒன்றும் இல்லை, அழகாக நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கும். பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் டுவெல்த் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் டைம் எக்ஸாம் எழுத கூட சொன்னாங்க என்னன்னா, சார் டிகிரி ஸ்டாண்டர்ட்லாம் போய் கொஸ்டின் கேட்டுருந்தாங்க சார், ரொம்பலாம் க கஷ்டப்படக்கூடாது, நமக்கு அறுபது கேள்வி கேட்க போகிறாங்க, நமக்கு எவ்வளோ கேள்வி வந்தால் போதும், நாற்பது கேள்வி வந்தால் போதும். அப்போ அந்த நாற்பது கேள்விகளுக்கு எவ்வளோ இருந்தால் போதும், நாற்பது கேள்விக்கு நம்ம எவ்வளோ படித்தா போதுன்ற மாதிரி அவ்வளோ போதும். நம்ம வந்து அறுபதுக்கு அறுபது போடணும், டிகிரிலாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற நாள் நமக்கு பொறுத்த வரைக்கும் இது எலிஜிபிள் டெஸ்ட் தான். இந்த எக்ஸாம் எழுதுனா நான் அடுத்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வழியை நம்ம கரெக்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட் சார், இதை முடிச்சிட்டேன் சார், இது முடிச்சுட்டு நான் பாஸ் ஆகணும் சார், இதுக்கு வேறு ஏதாவது வழி சொல்லுங்கள் சார் அப்படின்னா சிம்பிள் ஒன்றும் இல்லை. ஏதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டெஸ்ட் பேட்ச் தான் வந்து பிளான் பண்ணோம். இதுக்கு இது சார்பாக நம்ம அகாடமிலே பார்த்தோன்னா வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பிளான் பண்ணிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் தொடர்ச்சியாக கேட்டே இருந்தாங்க. அவங்க கேட்டதன் அடிப்படையில் பார்த்தோன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் பிளான் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேட்ச் வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு பார்த்தோன்னா தனித்தனியாக இண்டிவிஜுவலாக, அதாவது பேப்பர் ஒன்றுக்கு பார்த்தோன்னா ஒரு செட்டப் வந்து கொடுத்துருக்கோம். இந்த பேப்பர் ஒன்றுக்கு டெஸ்ட் பேட்சோட ஃபீஸ் காஸ்ட் எவ்வளோ வருதுன்னா ஆயிரம் ரூபா. அதே மாதிரி பேப்பர் டூக்கு டெஸ்ட் காஸ்ட் எவ்வளோ வருதுன்னா ஆயிரத்தி இரநூறுபா ஆன்லைனுக்கு வந்து பார்த்தோன்னா கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இந்த டெஸ்ட் பேட்ச் யார் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தோன்னா தமிழ் வகுப்புகள் முற்றிலும் பார்த்தோன்னா இலவசமாக பார்த்தோன்னா வந்து கொடுக்குற மாதிரி பிளான் இருக்கு. நம்மக்கிட்ட டெஸ்ட் பேட்ச் யார் எடுத்தாலும் தமிழ் வகுப்புகள் பார்த்தோன்னா ஃபுல்லாக கொடுக்குறோம். அதை தவிர்த்து வேற என்ன சார் இங்கே பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா, நமக்கு ஆன்லைன் கிளாஸஸ் பார்த்தோன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்காங்க. நமக்கு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் மென்டர்ஷிப் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தோன்னா தனி கேர் ஃபுல்லாக பார்த்தோன்னா மென்டர்ஷிப்போட உங்களுக்கு கிளாஸஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்காங்க. நமக்கு இங்கிலீஷ், மேக்ஸு, தமிழ், சோஷியல் அது சார்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கார்டட் கிளாஸ் ஆகும். இங்கிலீஷும் சைக்காலஜியும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜூம் கிளாஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த அக்கா நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது நமக்கு ஸ்க்ரீனில் தெரியல நம்பராக இருக்கிற nine three six three eight double six two double zero அப்படின்ற எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. Thank you.